அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய ரம்ஜான் பெருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் MGRம் ASRM டிவியின் இனிய ரம்ஜான் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். எண்ணத்தில் நலமிருந்தால் இன்பமே எல்லோர்க்கும். அன்புள்ள தோழர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். சிரித்து வாழ வேண்டும் படத்தில் புரட்சி தலைவர் டபுள் ஆக்ட், ஒருத்தர் இன்ஸ்பெக்டர் ராமன், ஒருத்தர் அப்துல் ரஹ்மான், ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவர் வந்து ரஹ்மான் பாய் அப்படிம்பார், இவர் ராமு பையா அப்படிம்பாங்க. இப்படி ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் அப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடக்கும். அது என்னென்னா, இவர் இன்ஸ்பெக்டர், அவர் வந்து கிளப் வச்சு நடத்துகிறவராக இருப்பார். யாருங்க? அப்துல் ரஹ்மான். உடனே இவர் போய் சொல்லுவார், நீ இதெல்லாம் இழுத்து மூடணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவருக்கு அதை வந்து ஒத்துக்க மாட்டார். பின்னாடி ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ஃபைட்டு. எப்படிங்க? அதாவது ராம்பையா நீ மப்டியில் வா, நான் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதே மாதிரி தலைவர் சும்மா ரோஸ் கலர் பேண்ட் ஷர்ட் போட்டு சும்மா செம்மையாக வருவார். வந்தவுடனே ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ஃபைட்டு, செம்ம ஃபைட்டு. அப்போ என்ன பண்ணுறோம், அங்கே ஒரு தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த தீபம் இவங்க ஃபைட் பண்ணுறதுனால செம்ம ஃபைட்டு, டபுள் ஆக்டில் தானே, ரெண்டு பேரும் செம்ம ஃபைட்டு. ஒரு கட்டத்தில் அந்த தீபம் எரிஞ்சிக்கிட்டு கீழே விழுந்துடும். அது வந்து கரெக்டாக ரஹ்மான் பாய் மேலே விழ போயிடும். அப்போ இன்ஸ்பெக்டர் ராமு அவரை காப்பாற்றிடுவார். அப்போ வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு ரஹ்மான் பாய் சொல்லுவார், இன்னையிலேருந்து என்கூட நீ ஃப்ரெண்ட்ஸு அப்படி நண்பன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இல்லை, என்னைக்கு நீ இந்த கிளப் இழுத்து மூடுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு நான் நண்பனாக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சொல்லிட்டு வந்துடுவார். அதன் பிறகு மறுபடியும் இன்னொரு டைம் வராரு. ரஹ்மான் பாய் பார்க்க இன்ஸ்பெக்டர் ராம் வருவார். வரும்பொழுது பார்த்தா அங்கே இந்த இடமெல்லாம் விரிச்சோன்னு கிடந்திருக்கும். அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்ட்டா, ரஹ்மான் பாய் என்ன பண்ணியிருப்பாருன்னா, அங்கே வேலை பார்த்துக்கூடிய அத்தனை பேர்த்தையும் அனுப்பிச்சிருப்பார். அவங்க சும்மா வெறுங்கோட அனுப்ப மாட்டார். அங்கே இருக்கிற பொருட்கள்லாம் ஆளாளுக்கு ஒருத்தர் எடுத்துகிட்டு போகிற மாதிரி சொல்லியிருப்பார். இவங்களும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கடைசியாக பாண்டு என்ன பண்ணுவார், நிற்பார், தலையை சொரிஞ்சிக்கிட்டு தலைவர் பக்கத்தில் நிற்பார், அப்துல் ரஹ்மான் பக்கத்தில் நிற்பார். இப்படியே பார்ப்பார், பாக்கெட்டில் இப்படி இப்படி ஜிப்பாவில் கையை விட்டு இப்படின்னு எடுத்துப்பார். தலைவர் தான் யாருக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டார். அப்படியே பாண்டு அப்படியே கையை பார்ப்பார். விரலில் வந்து மோதிரம் தலைவர் போட்டிருப்பார் அப் அப்துல் ரஹ்மான். உடனே என்ன பண்ணுவார், நம்புவார். இப்படி மோதிரம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கழட்டுறதுக்கு எவ்வளோ பாண்டு ட்ரை பண்ணுவார், எடுக்க முடியாது. ஒன்று சரி ஆ அப்படின்ட்டு போயிடுவார். போகிறவர் கூப்பிடுவார், வா அப்படின்னு கூப்பிட்டு தலைவர் அப்படியே இந்த மோதிரத்தை கழட்டி பாருங்க, அதாங்க தலைவரோட இதுங்க. அந்த மோதிரத்தை கழட்டி அவர் கையில் கொடுத்து அனுப்பிடுவார். அவரும் வாங்கிட்டு சந்தோஷமாக போயிடுவார். இவர் போவார். அந்த டைமில் தான் அப்துல் ரஹ்மான் அப்படியே தனியாக அப்படியே அந்த பெரிய ஹாலு அப்படியே தனியாக அப்படி நிற்பார். வருவார் அங்கே இன்ஸ்பெக்டர் ராம் வருவார். வந்த உடனே சும்மா அப்படியே நெகிழ்ந்துருவார். ஒரு சொல் சொன்னேன், ஒரே சொல் சொன்னேன், இந்த சூதாட்ட கிளப்பை நீங்கள் மூடிருன்னு சொன்னேன், அதுக்காக இப்படி மூடிட்டாரு, பரவாயில்ல அப்படின்ட்டு ரகுமான் பாய் அப்படின்னு சும்மா ஒடியாருவார். இங்கே ராமு பையா அப்படின்னு இவரு போய் ரெண்டு பேரும் சும்மா கட்டி பிடிச்சிக்கிட்டு பா செம்மையான ஒரு எமோஷனல் சீனுங்க அது, அட்டகாசமாக இருக்கும். இன்ஸ்பெக்டர் ராம் சொல்லுவார், ரஹ்மான் பாய் நீங்கள் ஒரு ஜென்டில்மேன், சொன்ன சொல் நீங்கள் காப்பாற்றிட்டீங்க அப்படிம்பார். அப்படியே ரஹ்மான் பாய் ராமுவை பார்த்து சிரிப்பார். ரஹ்மான் பாய் பாடுற இந்த பாட்டை பாருங்க. ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மானாம், ஆண்டான் இல்லை அடிமை இல்லை எனக்கு நானே எஜமானாம், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான். இந்த பாடல் வரிகளில் நமது மக்கள் தலைவர் என்ன தெரியுங்களா சொல்கிறாரு? ஆடுங்க பாடுங்க, ஆனால் அதே டைமில் உழைப்பை மறந்துடாதீங்க, உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். பொதுவாக தலைவர் எப்போவுமே ஆட்டோகிராஃப் போடும்பொழுது உழைப்பவரே உயர்ந்தவர் அப்படின்னு தான் போடுவார். ஆக இன்னொன்று பாருங்கள், அப்படி ஆடினாலும் பாடினாலும் எதுலேயுமே நமக்கு நேர்மை முக்கியம் அப்படிங்கிறதையும் இந்த பாடல் வரிகளில் சுட்டி காமிச்சிருப்பார். ஆடும் நேரத்தில் ஆடி பாடுங்கள், ஆனாலும் உழைத்தே வாழுங்கள். ஆடும் நேரத்தில் ஆடி பாடுங்கள், ஆனாலும் உழைத்தே வாழுங்கள். வாழ்வில் ஆட்டம் ஓய்வில் ஆட்டம் இரண்டும் உலகில் தேவை. ஆடும்போது நேர்மை வேண்டும் என்று ஓர் கொள்கை தேவை. மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான். புரட்சி தலைவர் தனது பாடல் மூலியமா பல கருத்தை தனது ரசிகர்களுக்கு சொல்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. அதாவது புரட்சி தலைவர் முதலமைச்சராக இருக்கிறாரு. அப்போ நடந்த அரசியல் நமக்கு எதுவும் தெரியாது, இருந்தாலும் கேள்விப்பட்டது படித்தது அதான் நான் சொல்கிறேன். அதாவது ஒரு உலக சரித்திரத்திலேயே உலக அரசியல் வரலாற்றிலேயே இப்படி ஒரு முதலமைச்சர் செஞ்சிருப்பாரா அப்படிங்கிற மாதிரி பத்திரிகைகள்லேருந்து மீடியாக்கள்லேருந்து பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம் அது.
அதாவது என்னன்ட்டா, புரட்சி தலைவர் தலைமையின் கீழ் இருக்கக்கூடிய மந்திரி சபையில் பதினோரு மினிஸ்டர் தூக்கிறாரு. எத்தனை பேருங்க? பதினோரு மந்திரிகளை தூக்கிடுறாரு. ஆக இந்த கெத்து, இந்த பவர், இந்த துணிச்சல் <laughs> நம்ம புரட்சி தலைவரை தவிர வேற யாருக்குமே வராதுன்ட்டு அப்பத்தி பேப்பரில் மீடியாக்களில் இதுதான் ஒரு ஹைலைட்டான ஒரு நியூஸாக இருந்தது. தலைவர் சொல்லுவார், வல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று அவருடைய தேர்தல் ஸ்பீச்சில் சொல்லியிருப்பார். தலைவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், அதே டைமில் வல்லவர். அதான் சொல்லுவாங்கள்ல, அயன் மேன். யாரும் அறியாமல் செய்யும் தவறென்று ஏமாற்றும் நினைவை மாற்றுங்கள், ஒன்றில் ஒன்றாய் எங்கும் நின்றான் அவனே அறிவான் எல்லாம், காலம் பார்த்து நேரம் பார்த்து அவனே தீர்ப்பு சொல்வான். மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான். அதாவது யாரும் யாரையும் ஏமாற்றக்கூடாது, அது அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும், அதற்குரிய தீர்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறார் தலைவர். புரட்சி தலைவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். குழந்தைகளுக்கான சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்த டைமில் எதிர்க்கட்சிகள் உட்பட அனைவரும் அதை வந்து எதிர்த்தாங்க, ஏளனமாக பேசினாங்க. அதுக்கு புரட்சி தலைவர் என்ன சொன்னார்? பசியினுடைய கொடுமையை அனுபவிச்சோன்னா நான் பட்ட அந்த பசியின் கொடுமையை, அந்த பசியின் வேதனையை பிஞ்சு குழந்தைகள், பள்ளிக்கூடம் போகக்கூடிய குழந்தைகளும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சத்துணவு திட்டத்தை கொண்டு வரேன்ட்டு சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அனைவரும் எதிர்த்த போதிலும் அதை முழு மூச்சாக செயல்பட்டார். அதை பார்த்து ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உட்பட பல மாநிலங்கள் அதை ஃபாலோ பண்ணி அவங்க ஊர்லேயும் அந்த குழந்தைகளுக்கும் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து அனைவருக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க. ஒரு குழந்தையினுடைய வயிற்று பசி நிறையும் பொழுது அறிவு பசி நிறையும் அப்படிங்கிறதுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அன்னைக்கு கொண்டு வந்த அந்த சத்துணவு திட்டத்தினால எண்ணற்ற குழந்தைகள் பள்ளியில் சேர்ந்து பயில ஆரம்பித்தாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பள்ளிக்கு வரக்கூடிய மாணவ மாணவியர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே வருது. அவங்களுடைய வயிறு நிறையுது, கவலை மறையுது. அந்த பார்த்து அந்த குழந்தைங்களுடைய வயிறு நிறைய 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 நமது மக்கள் திலகத்துடைய மனசு நிறையுதுங்க, நிறையுதுங்க, நிறையுது. இன்னமும் இன்னமும் அந்த பள்ளிக்கூட குழந்தைங்களுடைய வயிறு நிறையுதுன்னா அதுக்கு மக்கள் திலகம் கொண்டு வந்த அந்த சத்துணவு திட்டம் தான். உலகம் ஒன்றாக எதிரே நின்றாலும் அஞ்சாமல் கருத்தை கூறுங்கள். வந்தான் வாழ்ந்தான் போனான் என்றா உலகம் நினைக்க வேண்டும், சொன்னான் செய்தான் என்றே நாளை ஊரார் சொல்ல வேண்டும். இந்த பாடல் வரிகள் பாருங்க. உலகம் ஒன்றாக எதிரே நின்றாலும் அஞ்சாமல் கருத்தை கூறுங்கள். வந்தான் வாழ்ந்தான் போனான் என்றா உலகம் நினைக்க வேண்டும், சொன்னான் செய்தான் என்றே நாளை ஊரார் சொல்ல வேண்டும் அப்படின்னு பாடினார். அதுபோல் புரட்சித் தலைவர் மக்களுக்கு பயன் தரக்கூடிய, மக்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய, மக்களுக்கு வாழ்வாதாரங்களை பெற்றுத்தரக்கூடிய அனைத்து நல பணிகளிலுமே யாருக்கும் எதற்கும் அஞ்சாமல் அதை செய்தார். தமிழகத்தில் பொற்கால ஆட்சியை தந்தார். புரட்சித் தலைவர் ஒரு முறை சொல்கிறாருங்க, நான் உயிரோடு இருக்கும் பொழுது எனக்கு எத்தனை மன்றங்கள் இருக்கிறது, என்னை எத்தனை பேர் நினைக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, நான் மறைந்த பிறகும் எனக்கு எத்தனை மன்றங்கள் இருக்கிறது, என்னை எத்தனை பேர் நினைக்கிறார்கள் என்பதில்தான் நான் வாழ்ந்ததற்கு அர்த்தம் இருக்கிறது என்று பொருள் அப்படின்னு சொல்கிறாரு. தலைவர் பார்த்தீங்களா எப்படி சொல்கிறாரு? இவரை விட மக்கள் மனசில் நிறைஞ்சிருக்கக்கூடியவர் வேறு யாருங்க? ம் சொல்லுங்கள். வங்க கடலோரம் துகில்கின்றிருக்கும் நமது தங்க தலைவன் புரட்சி தலைவரை தவிர வேற யாருங்க இருக்கிறா? மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்களின் உள்ளங்களை விட்டு மறையாத நமது மக்கள் திலகத்தை விட வேற யாருங்க இருக்கிறா? ம் தமிழகம் மட்டுமல்லாமல், இந்தியா மட்டுமல்லாமல், ஏன் இந்த உலகெங்கிலும் வாழக்கூடிய அனைத்து தமிழர்களுடைய நெஞ்சங்களிலும் வாழ்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார், என்றென்றும் வாழ்வார் நமது இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR, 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 MGR. ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மானாம். ஆண்டான் இல்லை அடிமை இல்லை எனக்கு நானே எஜமானாம். மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான்.
இனிய ரம்ஜான் திருநாளில் MGRம் ASRம் டிவியின் சார்பாக புரட்சித் தலைவர் MGR அவர்களை பற்றின இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.